Aaha Kalyanam சீரியலில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம maha வந்து எனக்கு கௌதம் மேலே தான் இந்த விஷயத்தில் டவுட்டாக இருக்குது, அவன் தான் இதை எல்லாத்தையுமே பண்ண வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா maha ஆணித்தனமாக suriya கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் suriya வந்து நம்புறதா இல்லை. ஸோ இங்கே இப்படி பேசிக்கிட்டு அவங்க மூணு பேரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனால் இங்கே கௌதம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ண பிரகாரம் தண்ணியை போட்டுட்டு வந்து வீட்டுக்குள்ளே பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. எல்லாருமே வந்த உடனே கவரில் இருந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து அப்படியே விசிறி விடுறாப்புல. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யாவும் அந்த மதனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் நிறையா இருக்குது. ஸோ இதை பார்த்த உடனே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என் வாழ்க்கையே நாசமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இங்கே ட்ராமாவை போட ஆரம்பிச்சிட்டாப்புல. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக அங்கே நம்ம ஐஸ்வர்யா, maha, suriya மூணு பேருமே வந்து இறங்குறாங்க. ஸோ இப்போ வீட்லேயும் எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்னு அவங்க மூணு பேருக்குமே தெரிஞ்சிடுச்சு. ஸோ வந்த உடனே கௌதம் பயங்கரமாக ட்ராமாவை எக்ஸிக்யூட் பண்ணுறாப்புல. அப்படியே தண்ணி அடிச்சுட்டு பேசுகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய யோகியம் மாதிரியும் என் வாழ்க்கை நாசமாக போன மாதிரியும் பயங்கரமாக பேசுகிறாப்புல. அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் ஆல்ரெடி இவங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஆனால் என்கிட்ட மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவையும் மகாவை பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா கௌதம் தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறாப்புல. நேற்று நைட்டு வந்து இந்த maha என்ன பண்ணுனா உங்களுக்கு தெரியுமா, ஏதோ ஐஸ்கிரீம் வாங்க போனேன்லாம் கதை பொண்ட கதை சொன்னாங்க இல்லையா, ஆனால் அது எல்லாமே கதை தான் அப்படின்னு நம்ம கௌதம் சொல்லிடுறாப்புல. ஸோ இன்றைக்கி இதுதாங்க நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரத்தில் கௌதம் மாட்டிக்குவாப்புலன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.